வரவேற்று மகிழ்கின்றேன். இந்த முதல் அந்த நிகழ்வுக்கு தான் அவங்க வரணும். ஆனாலும் நான் இந்த நிகழ்வுல இந்த பெரியவர்களுடைய பேச்சை கேட்க வேண்டும் என்பதற்காக காலையில் முதலில் வந்த அம்மா அவர்களை மனமாற வரவேற்று மகிழ்கிறேன்மா. இது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமை. ஏன்னா எங்களுக்கு பேராசிரியர் ஐயா அவர்களும் ஐயா அவர்களும் வந்து எப்பயும் நிகழ்ச்சியில கலந்து கொள்வாங்க. நிறைய விழிப்புணர்வு கூட்டங்களை பசுமை தாயகம் சார்பாக நாங்கள் எங்களுடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நடத்தும் பொழுது அவங்க கலந்து அவங்க பேசுவதை கேட்பாங்க. இன்னைக்கு நீங்க அதையும் கேட்கறதுக்காக இவ்வளவு ஆர்வமுடன் வந்திருப்பது எங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கு. பாக்குறவங்களுக்கு அதெல்லாம் கேட்கணும். அமர்வு கருத்தரங்கம்னாலே இப்ப யாரோ வர்றது யோசிக்கிறாங்க, புடிச்சு கூப்பிடுறதா இருக்குது. ஆனா நீங்கள் சிறுதுளி அமைப்புல இவ்வளவு பெரிய விஷயங்களை செய்துவிட்டு கோயம்புத்தூரில் கொங்கு மண்டலத்தில் எத்தனையோ ஏரி குளங்களை தூர்வாரிய பெருமை கொண்டு நீங்கள் வந்து இருப்பது வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கிறது. எங்களை பெருமைப்படுத்திய மூன்று பெரியவர்கள் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று ஜூலை 25 நாம் பசுமை தாயகத்தின் நிறுவனர் மருத்துவர் ஐயாவின் பிறந்த நாள். பொதுவாகவே கேக் வெட்டி கொண்டாடியோ அல்லது போஸ்டர் ஒட்டி கொண்டாடியோ பழக்கமில்லை. பசுமை தாயகம் நாள் என்று ஐயாவின் பிறந்த நாளை கொண்டாடுவோம், மரக்கன்றுகளை நட்டு பராமரிப்போம், அதே சமயம் நலத்திட்ட உதவிகளை வழங்கி அந்த பிறந்த நாளை கொண்டாடுவோம். அதே தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. விழிப்புணர்வு கூட்டங்களும் கருத்தரங்கமும் இன்று பல மாவட்டங்களில் விழிப்புணர்வு கூட்டங்களும் பசுமை தாயகம் மரம் நடும் நிகழ்ச்சியும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சென்னையில் நாம் இந்த கருத்தரங்கையும் நூல் வெளியீட்டு விழாவையும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மருத்துவர் ஐயா அவர்கள், நம்மளுடைய செயலாளர் அருள் அவர்கள் சொன்னது மாதிரி 1995 கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு முன்பு, இப்ப 30வது வருடத்துல அடியெடுத்து வைத்திருக்கிறோம் பசுமை தாயகம். அந்த சமயத்துல சுற்றுச்சூழல் என்ற வார்த்தை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்களான்னு தெரியாது. அவர் சங்கம் ஆரம்பித்தார், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தார். அதை ஆரம்பித்த அதே வேளையில தான் அதை பசுமை தாயகமும் ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு காலத்தின் தேவை கட்டாயம் இருக்கிறது என்று அன்றைக்கே யோசித்த ஒரு தீர்க்கதரிசி அவர். அது மாதிரி அதாவது அப்பயே இருக்கும், கண்டிப்பா சுற்றுச்சூழல் ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு ஒரு 30 வருடங்களுக்கு முன்பே யோசித்து அதை துவக்கிய மருத்துவர் ஐயா ஒரு தீர்க்கதரிசி. அதே போல அப்பயே 1996 மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சைக்கிள் பேரணி ராணிப்பேட்டை வேலூர் தோல் தொழிற்சாலை அந்த மாசுபாடுக்கு எதிர்ப்பாக ஒரு பேரணியை ஆரம்பித்து அவர் அதை பிரம்மாண்டமாக நிகழ்த்தி காட்டினார். அப்பதான் நிறைய பேர் கடலூர் அந்த வேலூர் மாவட்டங்கள்ல இருந்து வந்தவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை இருக்குன்னே தெரிஞ்சுதான் எங்க கிட்ட அவங்க சொன்னாங்க. அது வரைக்கும் எங்களுக்கு தெரியல. ஐயா ஒரு பேரணி நடத்தி அந்த மிதிவண்டி பேரணி நடத்தும் போதுதான் கடலூர் இந்த ராணிப்பேட்டை வேலூர் கடலூர் மாவட்டங்களில் பிரச்சனை இருக்கிறது என்ற எங்களுக்கு தெரிய வந்ததுன்னு சொன்னாங்க. அதே போல மருத்துவர் ஐயா நட்ட அந்த மரங்கள் திண்டிவனத்தில் இன்னும் இருக்கின்றன ஆரம்பத்துல. அதே போல ராஜா குளம் என்ற ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்தை தூர்வாரி அழகா பராமரித்து கொடுத்தார். இன்னைக்கும் தெப்பம் விடுவாங்க. விட்டோடனே முதல் பூஜையே மருத்துவர் ஐயாவுடைய பேருக்கு தான் செய்வாங்க அந்த கோவில் குளத்துல. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் அந்த காலத்திலேயே அவர் பண்ணிட்டாரு. இப்பொழுது கூட பாத்தீங்கன்னா பல போராட்டங்கள், பேரணிகள், விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், கண்காட்சிகளை பசுமை தாயகம் சார்பாக நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். அதனால்தான் யுனைடெட் நேஷன்ஸ் உடைய சிறப்பு அங்கீகாரம் பெற்ற அமைப்பாகவும் அங்கே பங்கெடுக்கக்கூடிய அமைப்பாகவும் பசுமை தாயகம் ஒரு பெருமையை பெற்றிருக்கிறது. வருடக்கணக்காக காலநிலை மாற்றம், புவி வெப்பமயமாதல், காலநிலை அவசர நிலை, நீர் மேலாண்மை, சமச்சீர் கல்வி, பொது போக்குவரத்து, தடுப்பணைகள், செக் டேம், மது ஒழிப்பு, போதை ஒழிப்பு, புகையிலை ஒழிப்பு, ஏரி குளங்களை தூர்வாருவது, சமூக நீதி, மனித உரிமை மீறல், மறுசுழற்சி என்று பல தலைப்புகளில் பசுமை தாயகம் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகின்றது. இந்த சமச்சீர் கல்வி என்ற வார்த்தையே மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒரு பெரிய கருத்தரங்கம், ஒரு நாள் கருத்தரங்கம் நடத்தினார். மிகப்பெரிய கல்வியாளர்களும் முன்னாள் துணைவேந்தர்கள்லாம் பங்கெடுத்து ஆரம்ப கல்வி, உயர்நிலை கல்வி, இடைநிலை கல்வி பற்றியெல்லாம் பேசினாங்க. அதையெல்லாம் ஒரு தொகுப்பாக கொண்டு போய் தான் நாங்க அந்த கமிட்டி, சமச்சீர் கல்வி கமிட்டிக்கே கொடுத்தோம். நாங்க ஒரு ஆய்வு கட்டுரையாவே கொடுத்திருந்தோம். இன்னும் நிறைய விஷயங்கள், அதாவது நெகிழி பயன்பாடு குறித்து தீவிர பிரச்சாரம் நாங்கள் மேற்கொண்டதின் விளைவாக தான் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழகத்துல கல்யாண மண்டபத்திலேயோ இல்ல வணிக வளாகத்திலேயோ ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய அந்த நெகிழி பயன்பாடு கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு சட்டமே வந்தது. இந்த பிளாஸ்டிக் பைகளோ அந்த பிளாஸ்டிக் கப்பு அதெல்லாம் வந்து தடை கொண்டு வரப்பட்டது. அதே போல மிகுந்த பொருட்செலவில் மோனோ ரயில் திட்டம் கொண்டு வர இருந்தார்கள். மோனோ ரயில் என்றாலே அது வந்து தீம் பார்க்ல மட்டும்தான் உபயோகப்படுத்துவாங்க. ஒரு 3 கிலோமீட்டரோ 5 கிலோமீட்டரோ தீம் பார்க்குள்ள ஒரு குறைந்த அளவு தான் ஆளுங்களை கூட்டிட்டு போக முடியும். ஆனா அந்த மோனோ ரயில் திட்டத்தை சென்னையில் 100 கிலோமீட்டருக்கு மேல அது தயார் பண்ணி அதற்கான பொருட்செலவெல்லாம் தயாராக்கிட்டாங்க. அப்புறம் அது லட்சக்கணக்கான மக்கள் பயன்பாட்டுக்கு மோனோ ரயில் உகந்ததே இல்லை, எல்லா ஊர்லயுமே அது வந்து ஃபெயிலியரான ப்ராஜெக்ட் என்று நாங்க சொல்லி அதை பத்தி ஒரு கேஸ் எல்லாம் போட்டப்புறம் தான், பசுமை தாயகம் சார்பாக கேஸ் போட்டப்புறம் தான் அதை நிறுத்தினாங்க. இல்லைன்னா அது ஒரு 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 குப்பையான திட்டமாகவே போயிட்டு இருக்கும். இப்ப நமக்கு மோனோ ரயில் இல்லாதனால தான் மெட்ரோ ரயில் வந்தது. இது ஒரு நல்ல திட்டம் நமக்கு வந்திருக்குது. அதே போல புகையிலை மது ஒழிப்பு, இதை பற்றி எத்தனையோ போராட்டங்களை நடத்திட்டோம். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அவர் தலைவராக இருக்கும்பொழுது கடுமையான போராட்டங்களை எடுத்து சென்றார். அதனால்தான் அவர் 2004 இந்தியாவின் மத்திய சுகாதாரத்துறையும் குடும்ப நலத்துறை அமைச்சராக அவர் வரும்பொழுது பாத்தீங்கன்னா புகையிலை ஒழிப்பு போராட்டங்களை நடத்தியவர் கையெழுத்து போடும் நிலையில் வந்ததால்தான் புகையிலை பொது இடங்களில் புகைப்பிடிக்கும் தடை சட்டத்தை அது அமுல்படுத்துறார். அந்த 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 நிகழ்வே வந்து இந்த பசுமை தாயகம் தலைவராக அவர் வந்தப்புறம் அந்த போராட்டங்களோட விளைவாக அதை தடை சட்டம் கொண்டு வரப்படுகிறது. அதே போல மது ஒழிப்பு பிரச்சாரத்தை நாங்கள் தீவிரமாக எடுத்து சென்றிருக்கிறோம். ஆனா மது ஒழிப்புல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தா அதுக்காக பசுமை தாயகம் சார்பாக அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருப்போம். இல்லைன்னா டெட்ரா பேக்ல மது வீட்டுக்கே கொடுத்துருவாங்க, இல்ல ரேஷன் கடையில கூட போட்டுருவாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், அறிவிப்பு வர வேண்டியதுதான் பாக்கி. உடனே அறிக்கை கொடுத்த உடனே தான் நிறுத்துவாங்க. அப்படி இல்லை என்றால் மது விற்பனையை வந்து விளையாட்டு திடலில் IPL போன்ற கிரிக்கெட்ல எல்லாம் அதை உபயோகப்படுத்துறதுக்கும் தடை இல்லாம அதை தாராளமாக உபயோகப்படுத்தலாம் என்ற ஒரு ஆணையம் கொண்டு வர இருந்தார்கள். அதற்கும் மிகப்பெரிய பசுமை தாயகம் சார்பாக போராட்டம் நடத்துவோம் என்று அறிக்கையும் கொடுத்த பின்புதான் அதெல்லாம் தடை, அந்த அந்த அனுமதி எல்லாம் ரத்து செய்யப்படுகிறது. இப்படி நிறைய விஷயங்களை பசுமை தாயகம் சார்பாக நாங்கள் அழுத்தம் கொடுத்திருக்கிறோம். சமச்சீர் கல்வியை பத்தி நான் சொல்லியிருந்தேன். அதே போல மல்டி லெவல் கார் பார்க்கிங், இது கண்டிப்பாக தேவையில்லாத ஒரு திட்டம் அப்படி என்று சொல்லி நாங்க ஒரு கடிதம் கூட நாங்க சென்னை மாநகராட்சியில கொண்டு போய் கொடுத்தோம். ஏன்னா இது வந்து உபயோகப்படாத இந்த திட்டம். இல்ல இல்ல, மிகுந்த பொருட்செலவில் மல்டி லெவல் கார் பார்க்கிங் கட்டினாங்க, இன்னைக்கு அது உபயோகப்படவில்லை என்று இழுத்து மூடிவிட்டார்கள். அதிக பணம் வைச்சாங்க, அதுக்கப்புறம் பண விலையை குறைச்சாங்க, அப்படியே மக்கள் அதை உபயோகப்படுத்தவில்லை. பொது போக்குவரத்தை மேம்பாடு செய்யுங்கள், வளர்ச்சியடை செய்யுங்கள் என்று எத்தனையோ முறை சொல்லிவிட்டோம். ஆனால் இந்த மல்டி லெவல் கார் பார்க்கிங் போன்ற தேவையற்ற திட்டங்களில் பணங்களை கொட்டி வந்து மக்களுடைய வரிப்பணம் வீணாக தான் போச்சு. அதே போல நிலவேம்பு குடிநீர், இதை வந்து முதல் முதலில் பசுமை தாயகம் சார்பாக நாங்க வந்து நிலவேம்பு குடிநீர் வந்து அதுவும் டெங்கு சீசன், மழை சீசனுக்கு முன்னாடியே கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். எங்களுடைய அன்பு சகோதரர்கள் வந்திருக்கிறாங்க. சித்த மருத்துவர் வேலாயுதம் அண்ணா அவர்களும் சித்த மருத்துவர் அன்பு கணபதி அண்ணா அவர்களும் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேர்கிட்ட போய் கிலோ கிலோவா வாங்கிட்டு வருவோம். நிலவேம்பை வாங்கி அதை வீடுகளில் யாரா பக்கத்துல கட்சிக்காரங்க வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்க சுடு தண்ணி போட்டு கொதிக்க வச்சு வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கறது. கடைசியில பாத்தீங்கன்னா அரசு மருத்துவமனையில நிலவேம்பு குடிநீர் கொடுக்கப்படலாம், அது வந்து இம்யூனிட்டிக்கு ரொம்ப நல்லது என்ற ஒரு பரிந்துரையும் செய்யப்படுகிறது. இப்படி பசுமை தாயகம் நிகழ்ச்சிகள் மூலமாக பல கல்லூரி வளாகங்களை புகை தடை செய்யப்பட்ட பகுதியாகவே முறையாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நானே ஒரு சில கல்லூரிகளை அதை நான் அறிவிச்சிருக்கிறேன். அதே போல ஹெல்த் கேம்பஸ், நொறுக்கு தீனி பயன்படுத்தப்படாத ஒரு வளாகமாக பள்ளிக்கூடங்கள்ல அறிவிக்கப்பட்டிருக்குது. அதை நானே பல இடங்களை அறிவிச்சிருக்கிறேன். இதை மாதிரி பசுமை தாயகம் அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதில் எந்த நிலையிலும் பின்வாங்கியதில்லை. போராட்டங்கள் மட்டுமல்ல, கடிதம் மூலமாகவும் நாங்கள் பசுமை தாயகம் நிலைப்பாட்டை அரசு மற்றும் அரசு அதிகாரிகளிடம் கவனத்திற்கு கொண்டு சென்று விடுவோம். மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதல் படியும் கொள்கைப்படியும் பசுமை தாயகம் தொடர்ந்து நாம் விரும்பும் சுற்றுச்சூழல் நமக்கும் நம் குழந்தைகளுக்கும் வருங்கால சந்ததியினருக்கும் கிடைக்கும் வரை பசுமை தாயகத்தின் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கும். மருத்துவர் அன்புமணி அன்றும் இன்றும் என்றும் நமக்கு உறுதுணையாக வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதிலும் நாம் உறுதியாக இருப்போம். பசுமை தாயகத்தின் முதுகெலும்பாக இருக்கும் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பசுமை தாயகம் நிகழ்ச்சிகளை அனைத்திலும் உறுதுணையாக உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பசுமை தாயத்துக்கு என்ன கைத்தட்டல் கம்மியா இருக்குது?
முதல்ல பசுமை தாயத்துல தான் எல்லாரும் ஆரம்பிச்சோம், அப்புறம் தான் நிறைய பேர் மாவட்ட செயலாளர் ஆனீங்க, மறந்துடாதீங்க. பசுமை தாயகம் இணைந்து பல நிகழ்ச்சிகளை நடத்திய அரிமா சங்கங்கள், ரோட்டரி சங்கம், பல கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள், குடியிருப்போர் நல சங்கங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அனைத்திற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பசுமை தாயகம் நிகழ்ச்சிகளை மக்களிடையே கொண்டு சேர்த்த ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இன்று முதல் அமர்வில் பேருரைகள் வழங்க இருக்கும் பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் ஐயா அவர்களுக்கும் திரு பாமையன் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நாம் விரும்பும் சுற்றுச்சூழல் நம் வருங்காலத்திற்கும் கிடைக்கும் வரை பசுமை தாயகத்தின் பணிகள் வழி வழியாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி அம்மா. அடுத்ததாக பெரியவர் சுல்தான் இஸ்மாயில் ஐயாவை சிறப்புரை ஆற்றிய அழைக்கிறோம். பெரியவர் சுல்தான் இஸ்மாயில் ஐயா மண்ணியல் உயிரியலாளர் மற்றும் சுற்றுச்சூழல் அறிஞர். மண்புழுக்களை பயன்படுத்தி மக்கும் கழிவுகளை மறுசுழற்சி செய்யும் தொழில்நுட்பங்களை மையமாக கொண்டு உரமாக மாற்றுவதிலும் மண் வளத்தை பெருக்குவதிலும் இவரது பங்களிப்பு மிக பெரியது. இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் உள்ள 200க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, திடக்கழிவு மேலாண்மை மற்றும் மண்புழு உரம் தயாரித்தல் சார்ந்த பல விரிவுகளை வழங்கியுள்ளார். 2005ஆம் ஆண்டில் இந்தியா தமிழ்நாடு அரசின் சுற்றுச்சூழல் துறையிடம் இருந்து சுற்றுச்சூழல் கல்வி மற்றும் விழிப்புணர்வுக்காக அறிஞர் அண்ணா விருதை பெற்றுள்ளார். இவர் ஜார்க்கண்ட் மாநில விருது, humanitarian award, excellence award, Rotary Club award, champion of Chennai, Green Man award என்ற எண்ணற்ற விருதுகளை வாங்கிய பன்முகத்தன்மை கொண்டவர் ஆவார். ஐயா, உங்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நான் ஆரம்பிச்சிட்டுமா? Right, thank you. எல்லாருக்கும் காலை வணக்கம். பசுமை தாயகம் அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இது சொன்ன மாதிரி, அதாவது இவரை வந்து அருணை போய் பேராசிரியர்னு சொல்லிட்டாங்களா? ஆமாம், அது பெல் அடித்தா தான் நாங்கள்லாம் நிப்பாட்டுவோம். அது பெல் அடிக்காமல் விட்டாங்க. கிளாஸ் அப்போ தானே முடியும், பெல் அடித்தா தானே முடியும். அருண் பேசினாரா, இனிமேல் ஒரு பெல் ஒன்று வைக்கணும். எங்கே அருண்? ரைட். நான் வந்து உங்களுக்கு ஜென்ரலாக கொண்டு போக விரும்புகிறேம்மா. சுற்றுச்சூழல்னு சொன்ன உடனே ஐயா கேமராமேன் கொஞ்சம் உட்காந்துங்கன்னா பின்னால் இருக்கவங்களுக்கு தெரியும் போல இருக்கு. நம்ம சுற்றுச்சூழல் சொன்ன உடனே நம்ம வந்து பொல்யூஷன் இதை பற்றி தான் நாங்கள் பேச.